Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ஒரு கிலோ அளவுள்ள தக்காளி எடுத்துகிட்டு அதில் சிம்பிளாக நல்ல வாசனையோட டேஸ்ட்டாக தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சுவையான தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் துணி வச்சு இது மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து புளி வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அதில் இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தக்காளியை வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்து எண்ணெயோட நல்லா வதங்கணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி இருக்கிற சாரெல்லாம் இது மாதிரி வெளியில் வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். அந்த சாரே போதும், தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போது வெந்துக்கிட்டு இருக்கும் போதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளியில் இந்த தோலெல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அப்போ வந்து தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா புளியும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் பெரிய மிக்சி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்துட்டு ரெண்டு தடவையாக அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பவுலுக்கு மாற்றிட்டேன். அடுத்து ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு உரித்து வச்சுருக்கேன் ஒரு பத்து பல், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு வந்து நல்லா வறுபடணும். எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மிளகா வத்தல் ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி, ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா வறுத்து பொடித்த சீரக பவுடர் அரை டீஸ்பூன், வெந்தய பவுடர் அரை டீஸ்பூன், பெருங்காய பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது மூணையும் வந்து நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கணும். அடுத்து கடுகு பவுடர் நல்லா வறுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா கம கமன்னு வாசனையோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சீரகம், பெருங்காயம், வெந்தயம், கடுகு எல்லாத்தையும் நம்ம வறுத்து சேர்த்ததுனால தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இதை கைப்படாமல் வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வந்து இதை வச்சு சாப்பிட்லாம். சட்னி அரைக்க டைம் இல்லாத நேரத்தில் இந்த தொக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.